ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப எமோஷ்னலான ஒரு எபிசோடு தான். ஸோ திவாகர் அவர்கள் வெளியே போயிருக்கார் அப்படிங்கிறது தான். அதை வந்து எந்த ஒரு பேசிஸ்லையும் இல்லாமல் 9 சீசனில் சொல்லாத ஒரு விஷயம் இந்த சீசனில் நடந்திருக்கு. அதாவது மூணாவது ப்ரோமோலே எவிக்ஷன் கார்டில் இவர் தான் எவிக்ட் ஆவார் அப்படிங்கிறத காட்டினது. அதாவது நமக்கு தெரிஞ்சிடும் அதுக்கு முன்னாடி வைங்களேன் யார் எவிக்ட் ஆகிறான்ட்டு. பட் கன்ஃபார்மாக ப்ரொமோலேயே வந்து காட்ட மாட்டாங்க, கடைசி எபிசோடில் தான் வந்து தெரியும் நமக்கு அதை காட்டுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இந்த சீசனில் நடந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னெல்லாம் நடந்தது அப்படிங்கிறத பார்க்குறான். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறப்ப ஆரம்பமே ராஜாங்கம் டாஸ்க் தாங்க. ஏன்னா நேற்று அதை பற்றி சரியாக பேச முடியல, கேப்டன்சி டாஸ்க் பற்றி தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் ராஜாங்கம் டாஸ்கில் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அதில் ஏன் எல்லாரும் கேரக்டராக இல்லை, அந்த டைல்ஸ் டாஸ்கில் ஆபாச குறியீடுலாம் பேசிகிட்டு இருந்தாங்களா, அதுக்கு முன்னாடி வந்து ஏன் டாஸ்கில் எல்லாருமே வெளியே வந்து கத்திட்டு இருந்தீங்க? ஒன்று கத்துறீங்க, இல்லை வாந்தி எடுக்கிறீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கேம் விளாட மாட்டீங்க, டாஸ்க்கு வந்து ஒரு புரிதலும் கிடையாது, இங்கே நிறைய பேர் உப்பு சப்பான் தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு யார் கேரக்டரில் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது எல்லாரும் வந்து திவாகர், ஓகே, சில பேர் வந்து பார்வதி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனி, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் எஃப்ஜேவாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் திவாகரை போட்டு ஒரு உரி உரிச்சிருக்காப்புல மனுஷன், என்ன நீங்கள் ஓவராக பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு டாஸ்க் வந்து ஒழுங்கா ஆற வக்கு இல்லையா, என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து போட்டு ஒரு பொல பொழந்து வாட்டர் மிலன் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா தும்சம் பண்ணியிருக்காரு. ஏன்னா வாட்டர் மிலன் ஒரு கொஸ்டின் கேட்கும் பொழுது நம்ம திவாகர் வந்து அதுக்கு ஆன்சர் வந்து பண்ண மாட்டார். அப்படியே இப்படியே வச்சுப்பார், செந்தில் மாதிரி அப்படியே கண்ணை வச்சுக்கிட்டு உருட்டிட்டு இருப்பாரு. ஆனால் அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கேமில் வந்து ஆடி சும்மா தெருக்கி விடுவாப்புல மனுஷன் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த மாதிரி வந்து சுச்சுவேஷன்ஸில் மாட்டிக்கிட்டு ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப தடுமாறினது அப்படிங்கிறது அதனால தான் வெளியேற்றம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவரால் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல, டக்குன்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா அதை புரிஞ்சிக்க முடியல, ஒரு விஷயம் தப்பு நீ பண்ணுறது அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளேயே நமக்கு முடிஞ்சு போயிடும். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒரு நெகட்டிவ் இருந்தது அப்படிங்கிறது தான். மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு ஓட்ஸாலையான்னு கேட்டிங்கன்னா எவிக்ஷன் கண்டிப்பாக ஓட்ஸால கிடையாது. அப்புறம் வேறு எப்படி எவிக்ஷன், விஜய் சேதுபதியா இல்லை, டிஆர்பிக்காக பண்ணியிருக்காங்க, தூக்கியிருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். வேறு யாரையும் குஷிப்படுத்துறது இல்லை, அவங்களுக்கு டிஆர்பி வேணும். கண்டென்ட் கிங்காக இருக்கக்கூடிய தர்பூசணி வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி தான் வெளியே வந்து பறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கியிருக்காங்க, அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. இப்போ இவங்க தூக்கிட்டாங்க, இதில் ஒரு டிஆர்பி வந்துடும். அடுத்து ஷோவை ரன் பண்ணுறதுக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கும் வந்து தெரியல, அதை பார்ப்போம் அடுத்து.
ரோஸ்ட் வந்திருக்கு. யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்வதி அண்டு கமருதீனுக்கு. என்னன்னா அந்த வளர்ப்பு இஷ்யூவில் விக்ரம் பேசினான்ல, அதுக்கு வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி எப்படி நீங்கள் பேசலாம், உங்கள் வளர்ப்பு என்ன, என்ன வளர்ப்பு என்ன அப்படின்ற மாதிரி வந்து கத்திருக்காப்புல. அப்போ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக ரியாக்ஷன்லாம் கொடுத்துருக்காரு, thank you sir அப்படி இப்படின்ட்டு. இவன் வந்து ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்செலும்புலேயே மிதித்து கழுத்துலேயே மிதித்து கொல்லுவான் அப்படின்ற மாதிரிலாம் இந்த தடி தாண்டவராயன் வந்து சொல்லுவான். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி முன்னாடி வந்து பம்புவான் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ பார்வதி சொன்ன மாதிரி விஜய் சேதுபதி நம்ம விக்ரமுக்கு ஒரு சார்பாக பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா அவருடைய இதையும் நீங்கள் சொல்லணும், அவருடைய மாக்கிங் பிஹேவியர், அவர் என்ன பண்ணுறது கேட்டால் பார்வதி மொதல் வந்து பண்ணிட்டாங்க. ஏன் மொதல் பண்ணுறாங்க? இவன் வந்து பேசுனா தான் பண்ணுறாங்க, ஏன் இவன் வந்து ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசுகிறான் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல. எல்லாத்தையும் பார்க்கணும்ல. யார் மொதல் மார்க் பண்ணதுன்னா அது பார்வதி தான். யார் மொதல் ட்ரிகர் பண்ணது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக அந்த குண்டன் தான். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விக்ரமுடைய கேம் வந்து கொஞ்சம் மாறி இருக்கு அப்படிங்கிறது இதன் மூலமாக நமக்கு வந்து தெரியுது. ஓகேவா? ஸோ அதனால் அதை பற்றி நம்ம கொஞ்சம் பாராட்டிக்கலாம் அந்த விஷயத்தை அப்படிங்கிறது தான். அடுத்து கமருதீனுக்கு ஒரு அடி, பார்வதிக்கு ஒரு அடி, அப்புறம் மாக்கிங் இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேதுபதி வந்து ஒரு ரூல் வந்து போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அடுத்து ஒரு டாஸ்க் வந்து வைக்கப்பட்டிருக்கு, முகமூடி இன்னமும் யார் போட்டுருக்கா அப்படின்ற மாதிரி, அதில் யார் யாரெல்லாம் வந்து போட்டிருக்காங்கன்ற மாதிரிலாம் ஒரு டாஸ்க் வந்து போயிருக்கு. ஸோ அது ஒரு போர்ஷன், அவ்வளோதாங்க. மொத்தம் இந்த 3 போர்ஷன். அதுக்கடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் தர்பூசணி எதையும் கிடையாது, யாரும் கேட்கல, யாரையும் சேவ் பண்ணல. சரியா? டபாலில் வந்து தர்பூசணியை வந்து காடை காட்டி முடிச்சு விட்டாருன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் எனக்கு தெரியல, அந்த சேவ் எபிசோட் மட்டும் அதை மட்டும் நான் கேட்டிருக்கேன், இன்னும் வரல. அது வந்தால் நான் மேபி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகேவா? அப்போ மட்டும் கார்டை எடுத்து காட்டி திவாகரை கூப்பிட்டு திவாகரும் பார்வதியும் பேசி ரொம்ப நாள் அழுது. கிட்டத்தட்ட அந்த எவிக்ஷனே ஒரு 15 நிமிஷம் வந்து நடந்திருக்கு. ஏன்னா ஒரு பிளேயர் வந்து தூக்குறாங்க, எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு அவரை பிடிக்கும். ஸோ அதனால் அவங்க வந்து அழுதது. அப்புறம் வந்து அரோரா அவங்க வந்து ஃபீல் பண்ணி அழுதுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹைலைட்டான ஒரு பாயிண்டாக இருந்திருக்கு. துஷாருக்கு அழுத மாதிரி அதுவும் ஒரு வந்து லைட்டான ஒரு அழுவு தான், ரொம்ப பெருசான அழுவு கிடையாது அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்க அழுதுகிட்டு அப்புறம் வெளியே வந்துட்டு எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு பேசிட்டு ஒவ்வொருத்தவங்களும் சொல்லிட்டு பார்வதி கிட்ட நல்லா விளையாடுன்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிட்டு வந்தார்ல அந்த மாதிரி சொல்லிட்டு வெளியே என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுதான் தெரியல, நான் கேட்டிருக்கேன், அந்த பிறகு பார்க்கலாம். ஸோ இதுதான் ஞாயிற்றுக்கிழமையில நிகழ்ந்த விஷயம். ஓகே, ஸோ திவாகர் எலிவிட் ஆயிருக்கார் அப்படிங்கிறது தான் நியூஸ். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இனிமேல் இந்த கேமோடைய டைமென்ஷன் எப்படி மாறப்போகுது அப்படின்ற இன்ட்ரெஸ்டிங்கான சினாரியோ நானும் பார்க்கறதுக்கு உங்களை மாதிரி ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சரியா? சரி, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள் மறக்காமல். மீண்டும் சூப்பரான அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.